இருக்க இடமில்லாமல் தவிக்கும் இலங்கை ஜனாதிபதி. அரசாங்கத்துக்கு சவால் விடும் மனோ. அதிகாரத்தை கைப்பற்ற பலி பூஜை. ஜனாதிபதி அனுரகுமார கொழும்பில் ஒரு வீட்டை தேடுகிறார். ஜனாதிபதி தற்போது ஜனாதிபதி செயலகத்திற்கு மேலதிகமாக பெலவத்தையில் உள்ள JVP அலுவலகத்தில் தங்கியுள்ளதாகவும் ஜனாதிபதியின் பாதுகாப்பு தொடர்பாக ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலைமை காரணமாக இந்த புதிய முடிவு எட்டப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஜனாதிபதி மாளிகையை தான் பயன்படுத்தப் போவதில்லை என்று ஜனாதிபதி பகிரங்கமாக கூறியுள்ளார். எனவே அவர் கொழும்பில் ஒரு சாதாரண வீட்டை தேடுவதாக கூறப்படுகிறது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினருமான வருண ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அனுர ஒருமுறை அரசியல் சபையில் இருந்தபோது கட்சியை விட்டு வெளியேற முயன்ற கதை பற்றியும் வருண கூறுகிறார். அந்த நேரத்தில் அனுரவை தடுத்தது தான் தான் என்றும் வருண கூறுகிறார். இதற்கிடையில் ஜனாதிபதி அனுரவுடனான ஜூம் சந்திப்பிலிருந்து வெளிவந்த கதைகள் குறித்தும் வருண ஒருமுறை பேசியிருந்தார். இதற்கிடையில் பிமல் ரத்நாயக்கவை பற்றியும் அவர் பேசுகிறார். பிமல் தற்போது கட்சியின் பொதுச் செயலாளராக முயற்சித்து வருவதாகவும் அவர் டில்வினுக்கு நெருக்கமானவர் என்றும் வருண கூறுகிறார். பிரதமர் ஹரிணியை இழிவுபடுத்தும் ஒரு செயல்முறை நடந்து வருவதாகவும் அவரை பற்றிய தகவல்கள் மிக விரைவில் வெளிவருவதாகவும் அவர் கூறுகிறார். இவ்வாறாக வருண நிறைய உள் குழப்பங்களை பற்றி பேசுகிறார். அனுர இந்நாட்டின் தலைவர் என்பதால் அவர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கூறும் வருண, மக்கள் வாக்கெடுப்பு மூலம் தவிர வேறு எக்காரணத்தாலும் அவரை இந்நாடு இழந்துவிடக்கூடாது என்றும் கூறுகிறார். அரசாங்கத்துக்கு சவால் விடும் மனோ. இந்த ஆண்டு நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது எதிர்க்கட்சி மிகவும் வலுவான பிரச்சாரத்தை மேற்கொண்டதாக பிரதி அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க கூறுகிறார். கடந்த ஜனாதிபதி தேர்தலை விட இந்த தேர்தலில் எதிர்க்கட்சி அதிக முக்கியத்துவம் கொடுத்ததாகவும் அவர் கூறுகிறார். பொருட்கள் தேவைப்பட்டோருக்கு பொருட்களை வழங்கினார்கள். குடி தேவைப்பட்டோருக்கு பானங்களை கொடுத்தார்கள். போதைக்கு அடிமையானவர்களுக்கும் போதைப் பொருட்களை கொடுத்தனர். மற்ற தொகுதிகள் பற்றி எனக்கு தெரியவில்லை. ஆனால் கோட்டையில் அந்த வேலை பல மாதங்களாக தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது என்று அவர் கூறினார். கடந்த தேர்தல் காலத்தில் தனது கட்சி உறுப்பினர்களுக்கு போதைப்பொருள் வழங்கிய அனைத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பெயர்களையும் அமைச்சர் சதுரங்க அபேசிங்க வெளியிட வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். கடந்த தேர்தலின் போது எதிர்க்கட்சிகள் தங்கள் ஆதரவாளர்களுக்கு போதைப் பொருட்களை விநியோகித்ததாக அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க குற்றம் சாட்டுகிறார். தேர்தலை மறந்துவிடுவோம். ஆனால் அவர் கூறும் குற்றச்சாட்டு கடுமையானது. போதைப் பொருட்களை விநியோகித்த அனைத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பெயர்கள் மற்றும் விவரங்களையும் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திற்கு வழங்குமாறு நான் அவரை கேட்டுக்கொள்கிறேன். தேர்தல் காலத்தில் இந்த தகவல் ஏன் போலீசாருக்கு தெரிவிக்கப்படவில்லை? இது பற்றி அமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் மனோ கூறினார். அதிகாரத்தை கைப்பற்ற பலி பூஜை. தற்போது உள்ளாட்சி நிறுவனங்களில் அதிகாரத்தை கைப்பற்றும் விளையாட்டு முழு வீச்சில் உள்ளது.
தேசிய மக்கள் சக்தி தனது கட்சிக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி நிறுவனங்களில் நிர்வாகங்களை நிறுவுவதற்கு தனிப்பட்ட பிரதிநிதிகளுடன் ஏற்கனவே கலந்துரையாடல்களை தொடங்கியிருந்தாலும் எதிரெதிர் அரசியல் கருத்துக்களை கொண்ட கட்சிகளுடன் கூட்டணி வைக்காது என்று கூறுகிறது. தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையை பெற்ற உள்ளூராட்சி நிறுவனங்களில் சபைகளை அமைப்பதற்கு எதிர்க்கட்சி தடையாக இருந்தால் அந்த கட்சியும் அதை தடுக்க வேண்டியிருக்கும் என்று ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கூறுகிறார். ஒரு கட்சி அந்தந்த உள்ளூராட்சி மன்றத்தில் பெரும்பான்மையை பெறத் தவறினால் அடுத்த தலைவர் அல்லது மேயரை தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரகுமான் கூறுகிறார். கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக பல்வேறு குழுக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் கூறுகிறார். மேலும் பணம் கொடுத்து எந்த ஒரு உறுப்பினரையும் ஆட்சிக்கு கொண்டுவர தங்கள் கட்சி நடவடிக்கை எடுக்காது என்றும் அவர்கள் கூறுகின்றனர். சில பகுதிகளில் கோடிக்கணக்கான கோரிக்கைகள் வருகின்றன. குறிப்பாக சுயாதீனர்களுக்கான கேள்வி அதிகரித்துள்ளது. புத்தளம் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி நிறுவனங்களில் அதிகாரத்தை நிலைநாட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு மில்லியன் கணக்கான ரூபாய்கள் வழங்கப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஹெக்டர் அப்புஹாமி கூறுகிறார். பணத்துக்கு உறுப்பினர்களை வாங்க வந்தால் அவர்களை சிறையில் அடைத்து விடுவோம் என்கிறார் பிமல்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.